Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கோவை சுந்தராபுரம் பகுதியில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் ஜனநாயக மாரத்தான் இன்றைய தினம் காலை சரியாக 6 மணி அளவில் மதுக்கரை ரோட்டில் அபிராமி மருத்துவமனை முன்பாக துவங்கியது. இந்த மாரத்தான் ஓட்டுக்கு பணம் நாட்டுக்கு அழிவு என்பதனை வலியுறுத்தி மேற்கொள்ளப்பட்டது. இந்த மாரத்தானில் 6 முதல் 8 வரை உள்ள ஆண் குழந்தைகளுக்கு தனியாகவும் பெண் குழந்தைகளுக்கு தனியாகவும், 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள ஆண் குழந்தைகளுக்கு தனியாகவும் பெண் குழந்தைகளுக்கு தனியாகவும், 18 வயதிற்கு மேல் ஆண்கள் பிரிவுக்கு தனியாகவும் பெண்கள் பிரிவுக்கு தனியாகவும் என 6 குழுக்களாக இந்த மாரத்தான் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் சுமார் 4000 பேர் கலந்து கொண்டனர். சுந்தராபுரத்தில் துவங்கி மதுக்கரை மார்க்கெட் பகுதியில் முடிவு பெற்றது. இதில் பல்வேறு இயக்க தன்னார்வலர்களும் பல இயக்க அன்பர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் ஜனநாயக மாரத்தானை அதன் இயக்க தலைவர் வே.இ. ஈஸ்வரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் அந்த இயக்கத்தின் நிர்வாகிகளான செயலாளர் லட்சுமணன் அவர்களும் அமைப்பு செயலாளர் செல்வராஜ் அவர்களும் மேலும் செயலாளர்களான முத்துசாமி, பொன்னுக்குட்டி, கந்தசாமி, சம்பத்குமார் போன்றவர்களும் தலைமை நிர்வாக செயலாளர் ராஜ் அவர்களும் மற்றும் உறுப்பினர்களும் சங்க அன்பர்களும் பல்வேறு அமைப்பினரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கின்ற அயோக்கியத்தனமான கலாச்சாரத்தை ஒழிக்கின்ற வகையில் ஆயிரக்கணக்கான குழந்தைகளுக்கு ஜனநாயக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும், இங்கே கலந்து கொண்ட 5000 குழந்தைகளும் ஓட்டுக்கு பணம் நாட்டுக்கு அழிவு என்ற கோஷத்தை உச்சரித்திருக்கிறார். 5000 குழந்தைகளை விதையாக உருவாக்கி இருக்கிறோம். இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய தலைவர்கள், இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டிய தலைவர்கள், ஜனநாயகத்தை காப்பாற்றுகிறோம் என்று நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் முழங்குகின்ற தலைவர்கள், ஜனநாயகத்தை நடு வீதியில் படுகொலை செய்கின்ற இந்த சூழலில் இந்த தலைவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக அந்த சின்னம் சிறு குழந்தைகள் முழங்கி இருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கை எல்லாம் இந்த 5000 குழந்தைகளின் சார்பாக கேட்டுக்கொள்வதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்கள் கட்சி ஓட்டுக்கு பணம் கொடுக்காது என்று தேர்தல் அறிக்கையில் அறிவிக்க வேண்டும். இது மட்டுமில்லாமல் தேர்தல் அறிவித்ததும் முதல் அறிவிப்பாக ஜனநாயகத்தை காப்போம், தேர்தலில் ஓட்டுக்கு பணம் கொடுக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை தலைவர்களிடம் நாங்கள் கேட்கின்றோம். இந்த 5000 குழந்தைகளும் இதைத்தான் இந்த தலைவர்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். தலைவர்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்பார்கள், ஆனால் இன்று குழந்தைகள் தலைவர்களுக்கு ஜனநாயகத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு விந்தையான செய்தி, தமிழ்நாட்டினுடைய முக்கிய கட்சிகள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் ஜனநாயகத்தை காப்பாற்றி தர வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தலைவர்களிடத்திலே கோரிக்கை வைக்கின்றது.